ஸோ 2012லேருந்து 2024 குரூப் 4 வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து மு வரதராசனார் இவரை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்னா தம்பிக்கு எழுதியிருப்பார். தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்னா அவருடைய தம்பிக்கு எழுதியிருப்பார். ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின், தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் கவிஞர் யாருன்னா மு வரதராசனார். தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யாருன்னா மு வரதராசனார். ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின், தமிழரிடையே ஒற்றுமையை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களையே போற்று. இது யாருடைய கூற்றுனா மு வரதராசனருடைய கூற்று தான். தமிழரிடையே ஒற்றுமையை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களை போற்று. இது யாருடைய கூற்றுனா மு வரதராசனருடைய கூற்று. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் என்று கூறியவர் யாருன்னா மு வரதராசனார் தான் கூறியிருப்பார். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் என்று கூறியவர் யாருன்னா மு வரதராசனார். குறட்டை ஒலி சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா மு வரதராசனார் தான். குறட்டை ஒலி எனும் சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா மு வரதராசனார். ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின், படித்து புரிந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே, நீ தேட வேண்டுவது தொண்டு, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். ஸோ இந்த வரிகள் எல்லாமே யாருதுன்னா மு வரதராசனாருடைய கடித வரிகள் தான் இது எல்லாமே. ஸோ தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே, நீ தேட வேண்டுவது தொண்டு, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து. இது எல்லாமே மு வரதராசனார் எழுதிய கடித வரிகளில் இடம்பெற்றிருக்கும். ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின், உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர், உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர், உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் பொழுது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு. இக்கூற்று யாருடைய கடித பகுதியைச் சார்ந்ததுன்னா மு வரதராசனருடைய கடித பகுதியைச் சார்ந்தது. உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரிது என்று உணர், உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர், உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் பொழுது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு. இக்கூற்று யாருடைய கடித பகுதியில் இடம்பெற்றிருக்குதுன்னா மு வரதராசனருடைய கடிதத்தில் தான் இடம்பெற்றிருக்கும். ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின், தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடித பகுதி யாருடையதுன்னா மு வரதராசனருடையது. தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. ஸோ இது யாருடைய வரிகள் அப்படின்னா மு வரதராசனார் குறிப்பிட்டிருப்பார். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இக்கடித வரிகள் யாருடையதுன்னா மு வரதராசனருடையது. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இது இக்கடித வரிகள் யாருடையதுன்னா மு வரதராசனருடையது. ஸோ அவ்வளோதான், மு வரதராசரை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம்.